நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்.
வணக்கம், உங்களோட பேர் என்னங்க?
ஐயா என் பேர் வந்து முருகேசுங்க.
முருகேசன். எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் வந்துங்க திருப்பூர் மாவட்டம் பரமசிம்பலத்துலேருந்து வந்திருக்கோங்க.
ஓ அப்படிங்களா, சரி. இது எதுக்காக இந்த கோயிலுக்கு புரட்டாசி சனிக்கிழமை வர்றீங்க?
சாமி இது வந்துங்க காலங்காலமாக எங்கள் முன்னோர் காலத்துலேருந்து இது நடக்குதுங்க.
சரிங்க.
ஒரு அஞ்சாறு ஏழு எட்டு தலைமுறையாக எனக்கு தெரிஞ்சது.
ம்.
எனக்கு எனக்கு வச்சுருந்த முத்திரைகள்லாம் இன்னும் எந்த தாசர் வச்சாங்கன்னு எனக்கே தெரியாதுங்க.
சரிங்க.
இப்போ நாங்கள் வந்து காலங்காலமாக பழகிட்டு இருக்கிறோம். இன்னும் ஒரு சின்ன பையன் காலத்துலேருந்து நான் எங்கள் அப்பா கூட வந்து ஆசகம் வாங்கி ஊருக்குள்ளே அஞ்சு பைசா பத்து பைசான்னு ஆசகம் வாங்கி அதை படம் போட்டு சாமி கும்பிட்டு ஐயனுக்கு வந்து காணிக்கை படைச்சிட்டு நாங்கள் எங்கள் பாட போயிட்டுருக்கோம்.
ம். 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 சரிங்க.
மூணு நாலு தலைமுறையும் எங்களுக்கு இதுதான் வேலை.
ஓ.
இப்போ இங்கே வந்து படப்பில் உட்காந்துக்கிறவங்க
ஆ. சொல்லுங்க.
குழந்தை குழந்தை குஞ்சுகை இல்லாமையோ இல்லை அவங்களோட கஷ்டமோ ஏதாச்சும் வந்து அவங்க வந்து தானம் தர்மம் காய்கறி கொடுத்து அவங்க கொடுக்குற படப்பில் ஒரு துளி அரிசி வாங்கிட்டு போய் அதில் ஒரு அன்னதானம் படித்து மாயவருக்கு மூணு நாளாக போட்டு படம் போட்டு சாமி கும்பிட்டு ஒரு நாலு தாசர்களுக்கு ஏதோ கும்பிட்டு படம் போட்டு சாமி கும்பிடுவாங்க.
ஆ. ம். ம். ஆ. ஆ.
அது வந்து அவங்க ஒரு மன திருப்தி, அவங்களோட கஷ்டம் நீங்கும்.
சரிங்க.
இது வந்து காரமரத்தையனோட வரலாறு.
ஓ சரிங்க.
அவ்வளோதானுங்க சாமி.
அதான் நீங்கள் வருஷம் வருஷம் வர்றீங்க.
சாமி நான் எனக்கு அஞ்சு வயசுலேருந்து வாங்க தம்பி இங்கே வாங்க.
ஆ.
இவர் வந்து என்னோடய பையனுங்க.
ஆ சரி. அவர் பேர் என்னங்க?
இவர் வந்து கிஷோருங்க.
கிஷோருங்களா?
ஆமாங்க.
சரி சரிங்க.
இந்த பையன் காலத்துலேருந்தே எங்கள் அப்பா வந்துங்க இந்த வாரம் அந்த சேவண்டியும் ஜங்கையும் அடித்தாங்க
ஆ. ஆ.
சாமி. இந்த சேவண்டியும் ஜங்கையும் அடிச்சுட்டு ஊருக்குள்ளே போனாங்க. அஞ்சு பைசா பத்து பைசான்னு எங்கள் அப்பா ஆசகம் எடுத்துங்க.
ஆ. சரிங்க.
அதை கொண்டு வந்து அரிசி பருப்பு வாங்கி படைச்சு நான் எங்களுக்கு சேர்வு பெரிய சேர்வு இருக்குங்க.
ம். ஆ.
அது வந்து மாசி மாதம் தான் எடுத்துகிட்டு வருவோம்.
சரி சரிங்க.
சேர்வு வந்துங்க எங்களது ஒரு வாரம் பெரிய ஒரு வாரம் அப்பார் சொத்தது எங்களுக்கு கொடுத்துருக்காரு.
சரிங்க. ஆ. சரிங்க.
அதை வச்சு நாங்கள் எல்லாம் பண்டிகை வரோங்க ஐயா.
சரி சரிங்க. முத்திரை போடுறதுன்னு சொன்னீங்களா, அப்படின்னு என்னங்க?
இப்போ முத்திரை போடுறது அப்படிங்கிறது வந்துங்க அரசங்கோல் ஆலங்கோல் அது வந்துங்க.
ஆ. சரிங்க.
அதில் வந்துங்க சங்கு ஒரு பக்கங்க இங்கே குத்தி இருக்குங்க. சங்கு ஒரு பக்கம், சக்கரை ஒரு பக்கம் இங்கே இருக்குங்க.
ஓ, இதுதான் இந்த முத்திரை தான்.
ஆமாங்க.
சரி சரிங்க.
இது சங்கு ஒரு பக்கம், இங்கே சக்கரை ஒரு பக்கம் இருக்குங்க.
ஆ சரிங்க.
இப்போ இது வந்துங்க எங்கள் அப்பா வந்து இறந்தாருங்கன்னா இப்போ நான் வச்சுருக்கிறது வந்துங்க நான் எங்கள் ஏதோ காலகட்டத்தில் என் பையனுக்கு வரும்போது என் காலில் இருந்து நூல் விட்டு பையனுக்கு இறக்கி விடுவாங்க, கலசத்து வழியாக இறக்கி.
ஆ. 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 ஓ ஓ.
அதுக்கெல்லாம் சிலதுகெல்லாம் வந்து சொல்ல முடியாதுங்க.
சரி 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 சரிங்க.
அதுக்கெல்லாம் வந்து நடைமுறைக்கு தான் சாத்தியமாகுங்க. அப்போ நாங்கள் நாலஞ்சு தாசர்கள்லாம் சேர்ந்து அங்கிருந்து சாவ முத்திரையை வாங்கி கலசத்துலேருந்து கலசத்துலேருந்து எங்கள் கட்டை விரலுக்கு வந்து சேருங்க.
ஓ.
கட்டை விரலுக்கு வந்து சேரும்போது நூல் கட்டு பண்ணுவாங்க.
ஆ.
ஒரு கோயில் கும்பாபிஷேகம் நடக்கும்போது எப்படி நூல் மண்டபத்தில் யாகசாலையிலேருந்து எப்படி நூல் ஆண்டவனுக்கு போய் சேருதோ அதே மாதிரிங்க எங்கள் அப்பா காலிலேருந்து என்னோட விரலுக்கு வந்ததுங்க.
ஆ. ஆ. ஆ.
விரலுக்கு வந்தது கலசம் சுற்றி என்னோட விரலுக்கு வந்தது.
ஆ.
என்னோட விரலுக்கு வந்ததுக்கு பிறகு மூணு மாதம் கழிஞ்சு இங்கே வந்து என்னோட ஐயர் வந்துங்க பட்டாசு சாலை ஐயர் திருச்சி, என்னோட வகைரா ஐயர் வந்து எனக்கு பரம்பரை ஐயர் இங்கே இருக்காருங்க.
ஆ சரிங்க. ஆ சரிங்க.
இந்த மேடையில் கோயிலுக்கு நேராக தலைவாசலில் கிழக்கு தலைவாசலில் என்னோட மேடை.
ஆ சரிங்க. சரிங்க.
நான் அஞ்சு ஆறு தலைமுறையாக எனக்கு பட்டாசு சாலை ஐயர் தான் எங்களுக்கு வந்து முத்திரி வச்சு கண்டி பண்ணி கொடுத்துட்ருக்காரு.
சரிங்க.
அவர் வந்து எங்களுக்கு அப்பாருக்கிட்ட வந்து வாங்கினதுக்கு பிறகு நான் இங்கே மூணு மாதம் கழிஞ்சு வந்து ஐயரை பார்த்து அவர் ஒரு முத்திரி வச்சு கொடுத்தாருங்க.
ஆ. ம். ஓ.
அவர் பணிவிடை செஞ்சு கொடுத்து நான் கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்து இப்போ என் குழந்தை குஞ்சு காலங்காலமாக நாங்கள் வந்துட்டுருக்குங்க.
ஓ, இது வழி வழியாக வர்றது.
வழி வழி இது இந்த முத்திரி வந்து யார் வச்சாங்கன்னு இந்த ம காரமரத்தைன பொதுவாக எனக்கு தெரியாது.
ஓ, உங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி குழந்தைக்கும் அவருக்கும் தெரியாது.
எனக்கு
அவங்களுக்கு எந்த வயசில் வைப்பாங்க?
ஆ இவங்க வந்து நான் அப்பா கிட்டேருந்து வாங்கினு தெரியுங்க. நான் நான் சொன்ன மாதிரி எங்கள் அப்பா கிட்டேருந்து வாங்கினேன், எங்கள் அப்பா கிட்டேருந்து வாங்கினேன் நான் சொன்ன மாதிரியே இவர் சொல்லுவார்.
ஓ. ஆ. ஆ, அவர் சொல்லுவார், அவ்வளோதான்.
நான் சொன்னது இன்னும் அடுத்த தலைமுறையில் இவர் சொல்லுவாருங்க.
ஆ ஆ ஆ.
ஆனால் வந்து எங்கள் அப்பா இருக்க யார் வச்சாங்கன்னு தெரியாது சாமி.
ஓ, சரி சரிங்க.
எனக்கு தெரிஞ்ச நாலு தலைமுறை தெரியுதுங்க.
karamadai Ranganathar கிட்ட வேண்டுனா வேண்டுதெல்லாம் நடக்குதா?
ஆ ஐயா, அது வந்து நீங்கள் மனசார நம்பணும், அது வந்து உங்கள் கஷ்டம்.
உங்க உங்களுக்கு நடந்திருக்கா ஏதாவது?
ஆ எல்லாம் நடந்திருக்கு ஐயா. நான் அரைப்படி அரிசியும் கூட நான் முத்திரி வைக்கும் போதுங்க, எங்கள் அப்பா இறந்ததுக்கு முன்னால் முத்திரி வைக்கும்போது ஒரு அரைப்படி அரிசியும் கூட என்ற வீட்டில் இல்லை.
எல்லாம் நடந்திருக்கு. ஆ. ம். ஆ.
ஆசிரத்துக்கு போகும்போது ரேஷன் அரிசி ஒரு கையை எடுத்து போட்டு போனேன்.
ஆ. ஆ.
ரேஷன் அரிசி ஒரு கையை எடுத்து போட்டு போனேன்.
சரிங்க.
ஊருக்குள்ளே போய் ஆசிரமம் வாங்கிட்டு வந்து மாயவருக்கு படைச்சேன்.
ம்.
படைச்சிட்டு நானும் அந்த காசை கொண்டு வந்து சாமியே கும்பிட்டேன்.
சரிங்க.
அரைப்படி அரிசி இல்லாத இந்த கோயிலுக்கு வர முடியுமாய்யா?
வர முடியாது.
திருப்பூர் மாவட்டத்திலேருந்து ஆ ஊருக்குள்ளே ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு ஆசிரமம் எடுத்து படம் போட்டு அந்த ஐயனுக்கு சாமி படைச்சிட்டு அந்த காசை கொண்டு வந்து சாமி கும்பிட்டு போனேன்.
வந்துருச்சு. அதான் அதாங்க. ஆ. ஆ. சரிங்க.
இன்னைக்கு வரைக்கும் இந்த வாசப்படியில் உட்காந்து சொல்கிறேன், அன்னம் குறையாம மூட்டை நாலஞ்சு மூட்டை கிடக்குது ஐயா.
ம். சரிங்க ஐயா. சரி, ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷமாக இருக்குங்க ஐயா.
உங்களை சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாங்க, வருஷம் வருஷம் வாங்க நம்ம ஊருக்கு வாங்க, பார்ப்போம்.
ஓ கண்ணு சந்தோஷங்க ஐயா.